Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குருவும் செவ்வாயும் இணைவு பெறக்கூடிய, அதாவது குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பலன்களைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது, அதாவது மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு இந்த வருகின்ற பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழ்கிறது. ஏற்கனவே ரிஷப மனையில குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்ப காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இணைவது ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சம். அதாவது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்போ இந்த குறைந்தது இந்த ஒன்றரை மாத காலகட்டத்தில் இந்த குரு மங்கள யோகத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நன்மைகள் என்ன என்பதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைவது குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் எப்ப ஆரம்பிக்கிறது அப்படின்னா, இந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி ஆரம்பித்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து வரை இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் குருவும் செவ்வாயும் இணைந்து ரிஷப மனையில, அதாவது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீட்டில் உங்க ராசிக்கு நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்ங்கிறது செவ்வாய்ங்கிறது உங்க ஜாதகப்படி யாருன்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் பத்துக்குரிய தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. அப்போ கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியில் பார்த்தீங்கன்னா அழுத்தம், ப்ரெஷர் இருந்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, சனியோட சேர்ந்திருந்தார், ராகுவோட இணைவு பெற்றிருந்தார், சனியினுடைய பார்வையில் இருந்தது. அப்போ இப்போதான் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குருவோடு அந்த செவ்வாய் பகவான் இணைகிறது. தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குரு கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர், சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவோட அந்த குருவும் செவ்வாயும் நண்பர்களோட இணைந்து அந்த சுகஸ்தானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் கடந்த ஒரு வருடமாகவே ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை, அல்லது வேலை மாறிக்கொண்டே இருக்க வேண்டிய நிர்பந்தம், அல்லது வேலையில் ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு செவ்வாய் இணைவு ஒரு அற்புத காலகட்டமாக அமையும். ஏன்னா இப்போ உங்கள் லக்னத்திலேயே உங்கள் ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்து கொண்டு ஜென்ம சனியாக இருக்கும் போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல அழுத்த பிரஷர் கொடுத்திருந்தது அல்லவா? இப்போ சனி பகவானும் அங்கே வக்ரமாக இருக்கார். அப்போ வக்ரமாக இருக்கும்போது இதுவரைக்கும் மந்தமாக டல்லாக இருந்து வந்த சில விஷயங்கள் தொழில் ரீதியாக ஒரு மந்தமாக போயிட்டு இருந்தது, ஒரு சுறுசுறுப்பாகவே இல்லை, ஒரு சரி நல்ல ஒரு லாபம் கிடைக்கல, ஒரு என்ன முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி பலிக்கல, தடையாகவே இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் நன்றாக உபயோகித்துக் கொள்வது சிறப்பு. என தொட்டது தொடங்கக்கூடிய தன்மை. செவ்வாய்ங்கிறது ஆக்ரோசக்காரகன், கோபக்காரகன், அதே சமயத்தில் சகோதர காரகன் அல்லவா? அப்போ சில சமயங்களில் கடந்த சில மாதங்களாகவே உங்களுக்கு கோபம் ஆக்ரோசம் பளிச்சு பளிச்சுன்னு வந்துட்டு இருந்தது. எங்க எடுத்தாலும் ஒரு கோபம் வருது, நல்லதே செய்தாலும் அங்கே எதையாவது ஒரு கெடுபலன்கள் வந்து குத்தி காமித்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சகோதர வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்ததுன்னா சொல்ற மாதிரி இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு ஒரு கருத்து வேறுபாடுகளாவது உங்களுக்கு தோன்றிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சகோதரர்கள் வகையில் நல்லது நடக்கக்கூடிய தன்மை, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனையில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் தீர்த்து வைப்பதற்கும் அல்லது சொல்யூஷனை அடைவதற்கும் ஒரு உகந்த காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறது. பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்ப்பது மிகச்சிறப்பு ஒரு அமைப்பு. அப்போ தொழில் வேலை மாற்றங்கள் என்பது உறுதி. நல்ல வேலை கிடைக்கல, இரண்டு மூன்று மாதங்களாக நான் வேலை தேடி கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு படித்த படிப்புக்குண்டான உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரியான வேலைகள், அதே சமயத்தில் அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக அமையும். என பதி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குருவும் செவ்வாயும் இணைந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால மங்களகரமான செய்திகள் உங்களுக்கு இருக்கும். ஸோ எதுக்கெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்களோ, ஒரு இடமாற்றத்துக்காக காத்து கொண்டிருந்தீங்க அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டிருந்தீங்க. ஸோ அந்த காத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மைகள். அதே சமயத்தில் ஒரு சில இந்த கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணுங்கிற எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது, அது ஈடேறவே இல்லை. ஆனால் இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அந்த குரு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்த்து அந்த இடங்களை சுபத்துவப்படுத்துகிறார். அப்போ எட்டு பனிரெண்டாம் அதாவது வீடுகள் சுபத்துவமான என்ன, வெளியே அனுப்ப போகிறது, அதாவது உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே அனுப்ப போகிறது. அப்போ வேலை இல்லாதவர்கள் நீங்கள் இப்போ எங்கே அப்ளை பண்ணலாம்? அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா குரு நான்காம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வெளிநாட்டை நிச்சயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும். அல்லது நான் எங்கேயும் வெளிநாட்டில் போகலைன்னா கூட எம்என்சி கம்பெனியில், வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகளை உருவாக்குங்கிறது ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள், அதாவது அதர் கேஸ்ட் சம்பந்தவர்கள் மூலமாக புதிய நண்பர்கள் உருவாக்கப்பட்டு அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. அதே சமயத்தில் குரு எட்டாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகின்றதுனால கடந்த இரண்டரை வருடங்களாகவே எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கி சின்ன பின்னமாகி ஒரு வலியோடு வேதனையாகவும் துக்கத்தோடும் துயரத்தோடும், அதாவது பணம் கொடுத்தால் அந்த பணம் ரிட்டர்ன் ஆகலை, கடன் அதிகமாக இருக்கிறது, கடன் சுமை அதிகமாக இருக்கிறது, வழக்கு நமக்கு எதையாவது ஒரு இடத்துல சிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான அழுத்தம் பிரஷரோடு இருக்கின்றவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையும். ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக நீங்கள் நல்லா இல்லை, மனதளவில் நன்றாக இல்லை அப்படின்னு சொல்லுவேன். எல்லாமே இருந்தும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லவைகளாக இருக்கக்கூடிய தன்மை. என குரு செவ்வாயோடு இருக்கிறார், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். இப்ப என்ன முயற்சி நீங்க எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகள் பலிதமாகும் அப்படிங்கிறது அமைப்பு. அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, அரசுல என்ட்ரி ஆகணும், அதாவது ஒரு வங்கியில பணியாற்றணும், எப்படியாவது அரசாங்க பணம் வாங்கணும், அரசாங்க ஜாப் வேணும் என்று அதற்காக உழைத்து கொண்டு கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக எழுதி எழுதி தோத்து ஒரு மாதிரியான ஆனவர்கள் இப்போ இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முயற்சியை மட்டும் கைவிட வேண்டாம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்றேன். அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் பல பிரச்சனைகள் பல இன்னல்களை சந்தித்து கொண்டிருந்தீர்கள். என குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது அந்நியர் இருக்கார். இப்போ அந்த குரு செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால சேரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது இந்த வெளிநாட்டு தொழில் ரீதியாக குடும்பத்து விட்டு பிரிந்தவர்கள் இப்போ கணவன் மனைவியோட ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். ஒரு சிலர் காதலில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், காதல் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள். அப்ப என்ன மங்களகரமான விஷயங்கள் உங்க குடும்பத்திலோ அல்லது உங்களுக்கோ நடக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இந்த ஆடி மாதத்திலிருந்து, அதாவது இந்த ஆடி மாத மாதம் அதுக்கு அடுத்த மாதம், அதாவது இந்த ஏழாவது மாதம் எட்டாவது மாதம், இந்த இரண்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் இணைவு பெற்று இந்த நாற்பத்தி நான்கு நாட்களில் மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்கான அத்தனை சந்தர்ப்பங்கள் இருக்கு. என்ன மங்களகரம்? பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சுப செய்திகள் தரக்கூடிய தன்மை, வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திடீரென்று குழந்தை பாக்கியம் கிடைத்து ஒரு செய்தி, நல்ல ஒரு செய்தி கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நீங்கள் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்படி ஏதாவது ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.